இங்கே பாருங்க, அப்படியே உங்களுக்கு சத்தம் அப்படியே மொறு மொறுன்னு கேட்குதா? Hello friends, welcome back our channel. நம்ம வந்து வத்தல் போட்டோம் இல்லையா, 2 நாள் ஆயிடுச்சு. வத்தல் போட்டு வந்து 2 நாளாக காயுது காயுது காயவே மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம், காஞ்சிச்சு தண்ணி தெளித்து எடுத்துட்டு அதை வந்து ஒரு 1 hour half day காய வைக்கணும் வெயிலில் நல்லா. இப்போ பாருங்கள், இதை நான் வந்து கொஞ்சம் மடித்து வச்சுருக்கேன் தண்ணி தெளிக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இதை வந்து மடித்து ஃபுல்லாக தண்ணி தெளிச்சிடணும். இப்படி இப்படி மடிப்பு மடிப்பாக புடவையை மடித்து தண்ணி தெளித்து பிரித்து இப்படி இப்படி புடவையை கொட்டணும்னா ஃபுல்லாக வந்துடும். நல்லா தண்ணியில் ஊறி தான் இதை எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எடுக்கலாமா?
ம். இப்போ உதிர்னாலே வந்துடுமா?
தண்ணி தெளிக்கணும் நல்லா, தண்ணி தெளித்து தான் உதிரணும்.
சரி.
எப்பவுமே வத்தல் மேலே மட்டும் தண்ணி தெளிச்சிடாதீங்க, புடவையை மடித்து இந்த இடத்துல தான் தண்ணி தெளிக்கணும்.
ம்.
அது மாதிரி ஃபுல்லாக
நல்லா தெளியே.
இது நல்லா ஊறட்டும். நம்ம வச்சனுக்கு வந்து டெய்லியும் வத்தல் பொரிச்சு கொடுக்கலாம். இது வந்து கஞ்சி வத்தல், இது நல்லது இது உடம்புக்கு.
ம்.
கடையிலலாம் வாங்கி கலர் கலர் வத்தலில் சாப்பிட்றலாம், அதெல்லாம் உடம்புக்கு இது. இது நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறது, இதை பொரிச்சு சாப்பிட்லாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கொஞ்சம் எண்ணெய் தான் செலவாகும். ஊறட்டும் நல்லா.
ம்.
எடுப்புமா?
ம்.
நல்லா ஊறணும், ஊறல இன்னும்.
ஆமாம், ஊறணும்.
இங்கே பாரு, வத்தல் நாம் போட்ட கஞ்சி வத்தல். இது மாதிரி ஒன்று ஒன்றா ஃபுல்லாக எடுத்துடணும்.
ம் ம்.
ரொம்ப சோம்பேறி, என்ன மாதிரி சோம்பேறியெல்லாம் என்ன பண்ணுவோம், நான் என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே எடுத்து எடுத்து உதிரிட போகிறேன். ரொம்ப பொறுமையாக இருக்கிறவங்க ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு எடுப்பாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், ஃபுல்லாக தண்ணி தெளித்து நல்லா ஊற விட்டு இப்படி இப்படி புடவை எடுத்து உழுக்குனா எல்லாம் கொட்டிடும்.
உதிரு.
கொட்டினதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சாதான் மொறு மொறுன்னு இருக்கும். ஏன் எடுத்து அப்படியே உள்ளே வச்சிடலான்னா ஊசை வந்துடும், கப்பு ஆக் நாற்று அடிச்சிடும்.
ம்.
ஏன்னா நம்ம தண்ணி தெளித்து எடுக்கிறோம் இல்லையா, நாற்று அடிச்சிடும் வத்தல்.
மறுபடியும் காய வைக்கணும்.
மறுபடியும் அதை வந்து ஆஃப் டே கிட்ட வெயிலில் நல்லா காய வச்சு அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்லாம்.
சரி.
இப்போ வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. இதை நான் நாளைக்கு தான் வந்து நான் எண்ணெயில் பொரித்து நாங்கள் சாப்பிடுவோம்.
பொரிச்சு காட்டுவோம்.
அப்போ நான் காமிக்கிறேன். எதுலேயுமே ஒரு ஃபினிஷிங் இருக்கணும் இல்லையா,
ம். சரி, அது உதிரு.
உதிரலாம் ஃபுல்லாக.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வந்து ஈவினிங் வத்தல் வந்து தண்ணி தெளித்து எடுத்தோம் இல்லையா? இது வந்து காலையில் காய போட்டோம். ஏன்னா நைட்டே நேற்று வச்சிருந்தோன்னா ஊசு அடிச்சிட்ருக்கும். அதனால் காலையில் காய போட்டோம். வெயிலில் நல்லா காஞ்சிச்சு. அதை போயிட்டு இப்போ பார்க்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஈவினிங் பொரித்து சாப்பிட்லாம். நல்லா வத்தல் காஞ்சிச்சு வெயிலில். இங்கே பாருங்க, எல்லாமே காஞ்சிச்சு ஒன்று விடாமல். இங்கே பாருங்க, அப்படியே உங்களுக்கு சத்தம் அப்படியே மொறு மொறுன்னு கேட்குதா? இங்கே பாருங்க, உடச்சிட்டேன் நான். இங்கே பாருங்க, இது மாதிரி காயணும். லைட்டாக லைட்டாக மாவு இருந்தால் கூட அது ஊச அடிச்சிரும். அதனால் நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு காயணும். இங்கே பாருங்க, நல்லா காஞ்சிச்சு வத்தல். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை அள்ளிட்டு போயிட்டு வத்தல் போட்டு ஹரிவத்சனுக்கு வத்தலை எண்ணெயில் பொரித்து கொடுக்க போகிறோம். ஹரிவத்சனுக்கு வத்தல் பிடிக்கும் தானே? சாப்பிட்லாமா வச்சன்? வத்தல் எடுத்துகிட்டு போயிட்டு பொரிச்சு தரட்டாமா? வா, வேணாம்மா. ஏன்? ஃப்ரெண்ட்ஸ், மேலே போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ரோஸ் வந்து பூத்துருக்கு அழகாக. இது வந்து குட்டி குட்டியாக தான் பூக்கும் போல் இந்த ரோஸ். வத்சனுக்காக வாங்கினேன். அவன் வந்து இப்போல்லாம் பூவே வைக்க மாட்டான், ரொம்ப சேட்டை பண்ணுவான். இது வந்து பாண்டி மகம் போனோம் இல்லையா, அங்கே தான் வாங்கினேன். சூப்பராக இருக்குது, அழகாக பூத்துருக்கு. இது வந்து அப்பா வாங்கிட்டு வந்தார், எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தார். இது வந்து எல்லோ கலர். இது வாங்கிட்டு வரக்குள்ள ஒரு 4-5 பூ இருந்துச்சு. எல்லாம் பூத்து கொஞ்சம் சாமிக்கு வச்சாச்சு, கொஞ்சம் நான் வச்சுட்டேன். இப்போ எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். துளுக்க இன்னும் துளுக்கலை, துளுக்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு not rose ஒன்று பூத்துருக்கு, அது காமிக்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், not rose அழகாக பூத்துருக்கு. இது ரொம்ப பெருசாக பூக்கும், என்னன்னு தெரியல, சின்னதாகிட்டே வருது. இதோ பாருங்கள், இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுவும் அப்பா தான் வாங்கிட்டு வந்தார். ஆனால் இது வாங்கிட்டு வந்த அன்றைக்கே செத்து போயிடுச்சு. இருந்தாலும் பூ வந்து கொஞ்சம் உயிர் பொழைச்சி வந்தது, திருப்பியும் செத்து போச்சு. பாருங்கள், அந்த சைடெலாம் ஃபுல்லாக காஞ்சி போச்சு. இந்த சைடில் கொஞ்சம் நல்லா பச்சை தான் இருக்குது. இப்போ நான் வீட்டுக்கு போக்கல மருதாணி தான் பறித்து எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த வெயில் நல்ல அடிக்கடி மருதாணி வைக்கலாம், நல்லது. இது ஒரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பதிவு போட்டு வச்சேன், அழகாக துளுத்து வந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த மதில் செவுத்து தாண்டி வந்துச்சு. கத்திரிக்காய் செடி நிறைய பூ விட்டுருக்கு, நிறைய பூ விட்டுருக்கு. ஆனால் காயே காய்க்கலை. இதுக்கப்புறம் தான் காய் காய்க்கும் பார்க்குறேன். சின்ன செடியில் காய் காய்க்கும். இது என்னன்னு தெரியல, இவ்வளோ பெருசாக ஆகிட்டுருக்கு, ஆனால் இன்னும் காய் காய்க்கல. இது நானும் பட்டும் வச்ச செடி தான் இது எல்லாமே. இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது டைம் ஆகிடுச்சி, வத்தல் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். போயிட்டு பொரித்து சாப்பிட்லாம் வாங்க. நம்ம வந்து அங்கே போனோம் இல்லையா, வீட்டுக்கு போனோம் இல்லையா, அங்கேருந்து வத்தல் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எதுவும் இன்ட்ரோ கொடுக்குற ஞாபகத்தில் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, வத்தல் இப்போதைக்கு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். வச்சனே முதல்ல நீ தான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிற. போடலாமா? எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நான் போடுறேன், பொரிஞ்சது அம்மா போடுறேன். கீழெல்லாம் போடக்கூடாது வச்சனே, வச்சன் கீழெல்லாம் போடக்கூடாதுடா. அம்மா உனக்கு தான் அம்மா பொரிச்சு தரேன். எண்ணெய் நல்லா காய வச்சுட்டேன்.
நல்லா தாங்க எடு.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து விளையாடிட்டு இருந்தானா, சரி அவன் வர்றதுக்குள்ளே நம்ம இதை வறுத்து முடிச்சிடலான்னு பார்த்தோம். தூக்கின்னு வந்து குத்துட்டு போயிட்டாங்க ஒரு பசங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இரு இரு, உனக்கு தான் சூடாக இருக்குது. ஆறுனா தானே சாப்பிடணும், அப்படியேவா சாப்பிடுவாங்க?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், வச்சு நான் தூக்கி வச்சிருந்தனால எல்லாத்தையும் பொரிக்கல. நான் சும்மா சாப்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு பொரிச்சிட்டு வந்திருக்கேன். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இரு, அம்மா ஆறுனா தான் தரேன். ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், அரிசி கஞ்சி வத்தல் சூப்பராக இருக்குது இது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே சாப்பிட்டு போகலாம். ஐ மீன், பச்சை அரிசி இருந்தால், புழுங்கல் அரிசி இருந்தால் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டு போகலாம். என்ன கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, ஐ மீன் அதை கஞ்சி காய்ச்சி அதை தொழுவி அதை ஊற்றி அதை தண்ணி தெளித்து எடுத்து கொஞ்சம் டைம் வேலை தான் இழுக்கும். மற்றபடி டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். வச்சு நல்லா இருக்கப்பா? நல்லா இருக்கா? வச்சு இன்னைக்கு இது மட்டும் பிடிச்சிச்சின்னா டெய்லியும் கூட அவன் பொரிச்சு கொடுத்தா சாப்பிடுவான். ஆனால் டெய்லியும் நான் பொரிக்க மாட்டேன். எப்பயாச்சும் கொஞ்சம் அப்படியே வெறுப்பாக இருந்ததுன்னா அப்படியே பொரிச்சு சாப்பிடுவோம். டெய்லியும் பொரிச்சு கொடுக்கக்கூடாது. கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இந்த சீரகம் வாசனை, அப்புறம் அந்த பச்சை மிளகா காரம்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
பாய்.
பாய். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.